நம்ம கையில் இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே கூட இப்போது ஒரு விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையிலேயே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம அன்பு ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணி மாட்டிக்கிறதுக்கு இருக்காரு. ஏன்னா அது மைதா மாவு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருக்காரு, அதாவது மாற்றி எடுத்துகிட்டு போய் இப்போது அந்த ட்ரக்ஸ் எங்கே போச்சு அதை தேடி கண்டுபிடிக்கணும் ஒரு பக்கம். இப்போ அது வேறு கை காய்ச்சி சிக்கிச்சு அப்படின்னாலும் பிரச்சனை, அந்த ட்ரக்ஸ் நமக்கு கிடைக்கலனாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இங்கே அன்பு வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனால் இப்போ அடுத்ததான் மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதாவது மூர்த்தி எங்கே போனார், என்ன ஆனார், ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. அதுவும் ஃபோன் பண்ணால் கூட சரியாக பேசாமல் இருந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போது மூர்த்தி டைரெக்டாக வந்து நிற்கிறாரு. ஆனால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையோட தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிறாரு. கண்டிப்பாக நம்ம கையில் எல்லாரையும் காப்பாற்றுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.